இன்றைக்கு கேள்வி என்னென்னா, கேள்வி இல்லை, எனக்கு என்ன இருக்குன்னா, நம்மளுடைய அலுவலகத்துக்கு வந்து கவுன்சிலிங் பண்ணின்னு போகிறவங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து ஒரு பிரச்சனை எடுக்கிறேன். ஒரே வாரத்தில் எனக்கு இந்த வாரம் மூணு ஒரே மாதிரியான பிரச்சனைக்குரியவங்க மூணு பேர் வந்துட்டாங்க. அதனால் அதை வந்து வீடியோவாக போடலான்னு தோணுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, கணவன் மனைவி அவங்களுக்கு இடையே உள்ள தாம்பத்திய பிரச்சனை. அதாவது மூணு பேரும் ஆண்கள் தான், ஆண்கள் தான் அந்த பிரச்சனைக்கு வந்தாங்க, பெண்கள் இல்லை. என்ன என்ன பிரச்சனைன்னு வராங்கன்னா, பெண்கள் அதாவது மனைவிகள் மனைவிமார்கள் வந்து தங்களுக்கு தேவையான டிமாண்டெல்லாம் வைக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து வாங்கி தரல, செஞ்சு தரல அப்படின்னாக்கா கணவனோட கோச்சிக்கிட்டு அவரை பழி வாங்குறாங்க, தொடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க, தாம்பத்தியத்துக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் கேள்வியாக வந்தது. இப்போது அதுதான் பிரச்சனையாக வந்திருக்கு. இந்த பஞ்சாயத்துக்கு நம்ம பஞ்சாயத்து இல்லை, ஆண்கள் மட்டும்தான் வந்து புலம்பிட்டு போனாங்க, பெண்கள் வரல. அவங்களுக்கு எப்படி இந்த விஷயத்தை போய் சேர்க்கிறதுன்னா, நம்ம சொன்னது சொன்னபடியே போய் சேர்க்கவும் முடியாது அவங்களால. அதனால் ஒரு வீடியோவாக போட்டாக்கா இது சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேர்ந்ததுன்னா அவங்க வந்து அவங்க மனைவிமார்களுக்கு இந்த வீடியோவை வந்து போட்டு காட்டுவாங்க அல்லது ஃபார்வேர்ட் பண்ணி விட்ருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம இந்த வீடியோ போடுறோம். என்ன அப்படின்னா, இப்போது ஒரு கணவர் வந்தார். அவர் என்ன கே சொல்லியிருக்காருன்னா, கல்யாணம் ஆன நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் டெய்லி ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வரணும்னு. அப்படி வாங்கிட்டு வரலைனாக்கா உடனே பட்னி போட்டுடுறாங்க, உடல் ரீதியான பட்னி போட்டுறாங்க, தொட விட மாட்டுறாங்க, தாம்பத்தியத்துக்கு ஒத்துழைக்க மாட்டுறாங்க, மறுப்பு தெரிவிக்கிறாங்க, கோச்சிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது. அவர் என்ன சொல்கிறாரு, எவ்வளோ காலத்துக்குங்க கொடுத்து கொடுத்துக்கிட்டே, ஏதோ ஆரம்பத்தில் வந்து என்னமோ சொல்லுவாங்க, மல்லிப்பூ வாங்கிடுறதும் அல்வா வாங்கிடுறதுமா இருந்திருப்பாங்க. அதெல்லாம் ஒரு மூடு கிரியேட் பண்ணுறதுக்காக, மனசை மகிழ்விக்கிறதுக்காக ஒரு தொடக்க புள்ளியாக இருக்குமேனு அதை பண்ணுறது. அதே வந்து காலத்துக்கும்லாம் கூடாது. அதுபோல் அன்றாடம் புடவை வாங்கி கொடுக்குறது, அன்றாடம் ஏதாவது ஒரு ஒரு கிராம் நகை வாங்கி அந்த வச்சு கொடுக்கறது, அன்றாடம் அதை இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, தின் பொருளை வாங்கிட்டு வரணுமா, சொத்து பத்து வாங்கிட்டு வரணுமா, நகை போன்றது, ஆடம்பர பொருள் அப்படின்றதெல்லாம் ஷாப்பிங் கூட்டின்னு போகணும், அந்த மாதிரியெல்லாம் இப்போ சொல்கிறாங்க. இப்படி சதாகாலம் வாங்கியாந்து கொடுத்தா தான் அது நடக்கும்னாக்கா, இது நான் எங்கே போய் சொல்கிறது இந்த பிரச்சனைக்கு அப்படின்னு தெரியாமல் உங்ககிட்ட வந்திருக்கேன், ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
ஆக்சுவலி கோச்சிக்கிட்டு சிலதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணானாக்கா அதுக்கு ஒரு நியாயம் இருக்கணும். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகல, ஆறு மாதம் ஆச்சு, எனக்கு போகிறதுக்கு முடியல, அனுப்பி வைக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்காக கோச்சிக்கிட்டிங்கன்னா ஓகே. இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வந்து கோச்சிக்கிறதுல ஒரு நியாயம் இருந்ததுன்னா பரவாயில்ல. அதெல்லாம் இல்லாமல் இந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலங்கிற காரணத்துக்காகலாம் வந்து பணம் இல்லைங்கிற காரணத்தை சொல்லக்கூடாது. பணம் இல்லாத காரணத்துக்காக நான் பழி வாங்குறேன்னு சொல்கிறது மகா அபத்தம், மகா அபத்தம். ஏன் அப்படின்னா பணம் கொடுத்தாதான், செலவு செய்தாதான், பொருள் கொடுத்தாதான் அப்படிங்கிறது வந்து தவறான விஷயம். நம்ம க மாதவி காலத்தில் எல்லாமே படிச்சிருக்கோம். டெய்லி கண்ணகி வீட்டிலேருந்து ஒரு ஒரு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து மாதவி கொடுத்துட்டு கொடுத்துட்டு அவர் சந்தோஷமாக இருந்துட்டு வருவார். அப்போது ஓப்பனாகவே சொல்கிறேன், காசு பணத்துக்கு கொடுத்து தான் அல்லது செலவு செய்து தான் டெய்லி ஏதாவது ஒரு பொருளை லஞ்சமாக கொடுத்து தான் சாதிக்கணும், படுக்கணும், தாம்பத்தியம் கொள்ளணும்னாக்கா அதுக்கு பேர் என்னது? தாம்பத்தியம்னு கூட சொல்ல முடியாது, புனிதமான உறவாக சொல்ல முடியாது அதை. அந்த மாதிரி சொல்கிற பெண்களுக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும். இது உங்களுக்கு இல்லத்தரசின்லாம் பேரெல்லாம் கொடுக்க முடியாது, மனைவிமார்கள்னு பேரெல்லாம் கொடுக்க முடியாது, குடும்பஸ்திரிங்கிற பேரெல்லாம் கொடுக்க முடியாது. ஏதாவது வந்தால் தான் அவன் என்ன சம்பாதிக்கிறானோ சம்பாதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் செலவு பண்ண முடியும். அன்றாடம் செலவு பண்ணணுன்னா எங்கே போவான்? சதா காலம் ஹோட்டலில் போய் சாப்பிடணும், சாப்பாடு கிடையாது, இன்றைக்கி வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னா ஆர்டர் பண்ணணும், ஆர்டர் பண்ண முடியாது. நீ சிம்பிளாக ஏதாவது சமைச்சிரு, சமைச்சதே சாப்பிட்டுக்கலான்னா உடனே பட்டினி போட்டுறது. சாப்பாட்டுக்குன்னா வயிற்றுக்கு மட்டும் இல்லாமல் வயிற்றுக்கு ஏதோ சாப்பாடு சமைச்சு போட்டுட்டு அவர் தாம்பத்திய பட்டினி போடுறது. தாம்பத்திய பட்டினி போடக்கூடாது. இப்போது பெண்களுக்கான சந்தோஷம் என்னென்னா மாயா சந்தோஷம். அதாவது இன்பங்கள் மூணு: சிற்றின்பம், பேரின்பம், மாயா இன்பம். அது என்னது சிற்றின்பம், பேரின்பம், மாயா இன்பம் அப்படின்னா, பேரின்பம் என்பது என்னென்னா ஆத்மா சம்பந்தப்பட்டது, பரமாத்மா சம்பந்தப்பட்டது பேரின்பம் ஆகும். ஆன்மாவில் உணரக்கூடியது பேரின்பம். இறைவனை பூஜிக்கும் போது அல்லது இறைவன் ரீதியான மகிழ்ச்சிக்கு பேர் பேரின்பம். ரொம்பவும் பா ரொம்பவும் பாதிப்படைந்த ஒரு ஆத்மாவுக்கு உதவி செய்வதனால கிடைக்கக்கூடியது.
அதாவது ஒரு படு ஏழையான ஒரு ரோட்டில் நடந்து போகிறோம், அந்த இடத்துல ஒரு பெரியம்மா வயசானவங்க சோறு சாப்பிடாமல் எதுவும் இல்லாமல் சுருண்டு விழுந்து கிடக்குறாங்கன்னு வச்சிங்களேன். அப்படி சுருண்டு விழுந்து இருக்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு வந்து ஏதோ ஒரு ரெண்டு இட்லியை வாங்கிட்டு நீங்கள் அப்படியே ஊட்டி விட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கண்ணில் மட்டும் இல்லாமல் உங்கள் கண்ணிலையும் தண்ணி வரும். அது பேர் பேரின்பம். அது ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்ன தொடர்புனா, அந்த ஆத்மாவும் இந்த ஆத்மாவும் பரமாத்மாவுடைய இரு பிரிவுகள் தான். ரெண்டும் ஒருங்கிணைக்கிறது என்னென்னா பரமாத்மா. பரமாத்மா கிட்டது இன்னொரு ஆத்மாவும் இந்த ஆத்மாவும் வருது. ஸோ இது வந்து பேரின்பம்னு சொல்லக்கூடியது. அடுத்த ஆத்மாவை சந்தோஷப்படுத்துறது பேரின்பம், நம்மளோட ஆத்மாவை சந்தோஷப்படுத்துறது பேரின்பம், பரமாத்மாவை சந்தோஷப்படுத்துறது பேரின்பம். இது மூணுமே பேரின்பமாகும். அடுத்ததாக சிற்றின்பம் என்பது என்னென்னா உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சிற்றின்பம். அதாவது மைண்டு பாடி சோல்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது மைண்டு பாடி சோல். இப்போ நம்ம வந்து சோல் பற்றி சொல்லிட்டோம், ஆத்மா சம்மந்தப்பட்ட சொல்லிட்டோம். இப்போ பாடி பற்றி சொல்கிறோம். பாடினா என்னென்னா உடல் ரீதியான சந்தோஷங்கள், அதாவது உபாதைகளை நிவர்த்தி பண்ணிக்கிறது பேர் மகிழ்ச்சி. உபாதை என்ன? பசி, தாகம், தூக்கம், துணை, இது நாலும் உபாதை. பசி, தா தாகம், தூக்கம், துணை, இது நாலும் உபாதையாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மலம் ஜலம் கழித்தலும் உபாதை தான். இந்த ஆறு விதமான உபாதைகளுக்கு நிவர்த்தி கிடைக்கிறது எல்லாமே இன்பம்தான். மலம், ஜலம், பசி, தூக்கம், துணை, தாகம், இந்த ஆறு விஷயங்கள் நமக்கு உடல் சார்ந்த உபாதையாகும். இந்த உபாதையை நிவர்த்தி செய்கிறது எல்லாமே வந்து மகிழ்ச்சி தான். என்னென்ன வகையில் மலம் ஜலம் கழிக்கிறதுக்கு ஒரு டாய்லெட்டை வழிக்கு அனுப்பிச்சுட்டாங்கன்னா அது நல்லது. பசியாக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டாங்கன்னா அது ஒரு ஒரு நன்மை. தாகமாக இருக்கிறவங்களுக்கு தண்ணி கொடுத்தாங்கன்னா அதுவும் நன்மை. அந்த மாதிரி உடல் ரீதியான தேவைகளுக்காக அதுவும் வந்து அதுக்கான ஒழுக்கத்து நெறியோடு அதையும் தீர்த்துக்கிட்டால் அதுவுமே நன்மை தான். ஆக இந்த இய சிற்றின்பத்தில் ஆண்களுக்கு ரெண்டு விஷயந்தான் வாழ்க்கையில் பெருமாக புது அக்கறை செலுத்துவாங்க. ஒன்று சாப்பாடு, ஒன்று ஒன்று உடல் சந்தோஷம், தாம்பத்திய சந்தோஷம். இது ரெண்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் அதே பலவீனமாக வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததாக மாயா இன்பம்னா என்னென்னா அது இன்பமே கிடையாது. நான் இப்போ சொன்னது எல்லாமே வந்து பரமாத்மா சம்பந்தப்பட்ட பேரின்பங்கள்லாம் வந்து ஞானம் பெற்றவங்களுக்கு தான் உணர முடியும், புரிஞ்சிக்க முடியும். அது ஒரு பக்கம். இந்த சிற்றின்பம் சொல்லக்கூடியதை வந்து உலக உயிரினங்கள் அத்தனைக்கும் பொதுவானதாக இருக்கும். அதனால் இது சிற்று இன்பமாக சொல்லப்படுகிறது. இது சிற்றின்பமானால் அது இன்பம் என்று பெயர் வைக்க காரணம் என்னன்னா, உலகத்து உயிரினங்களுக்கு அனைத்திற்கும் இவைகள் பொருந்தும் அப்படின்பதுனால இது இன்பமாகும். மாயா இன்பம்னா என்னன்னா, அது இன்பமா இல்லையா? ஒரு ஆளுக்கு இன்பமாக இருக்கலாம், இன்னொரு ஆளுக்கு அது இன்பமாக இருக்காமல் போகலாம். உதாரணத்துக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொதுவானது என்னவோ அது பேர் இன்பம். இப்போ சாப்பாடை பற்றி சொன்னால் எல்லாரும் பசியில் இருப்பாங்கன்னா அதை சாப்பிட்றாங்கன்னா அது இன்பம்னு சொன்னோம். அந்த சாப்பாட்டில் ருசின்னு ஒன்று வருது பாருங்கள். அந்த ருசி மனுஷனுக்கு மனுஷன் மாறுபடுது அப்படின்னாக்கா, ஒருத்தன் நல்லா இருக்குன்றான், ஒருத்தன் நல்லா இல்லைன்னுவான். ஒருத்தன் உன்னை வந்து ஜொ பார்த்து ஜொல்லு விடுவான்னா இன்னொருத்தன் அதை பார்த்து அருவருப்பான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அசைவ உணவு இருக்குதுன்னு வச்சிங்களேன். அந்த அசைவ உணவை வந்து ஒரு சிலர் அது பார்க்கும்போதே நாக்கு ஊறுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது அவனுக்கு பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். இன்னொருத்தர் அதே அசைவ உணவை பார்க்கும்போது கொமட்டும் வாந்தி எடுப்பாங்க. அப்போது எப்படி ஒரே பொருள் ரெண்டு விதமான சிம்டம்ஸ் ஏற்படுத்துது அப்படின்னாக்கா, அது அவங்களோட மனம் சார்ந்த விஷயம்னு அர்த்தம். ஒருத்தனுக்கு இந்த கலர் பிடிக்கும், ஒருத்தனுக்கு அந்த கலர் பிடிக்கும், கலர் கலர் வா வண்ணங்கள், இது போல் ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் மனுஷனுக்கு ம ஒருத்தருக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கும், ஒருத்தருக்கு அந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கும், ஒருத்தருக்கு இந்த கலர் ட்ரெஸ்ஸு, ஒருத்தருக்கு அந்த கலர் ட்ரெஸ்ஸு, இப்படிலாம் மாறி பிடிக்குது பாருங்கள். ஆளுக்கு ஆள் மாறுபடக்கூடிய எல்லாமே வந்து அது மனம் சார்ந்த விஷயங்கள் தானே ஒழிய அதில் உண்மை இல்லை. ஸோ அது இருக்குது, ஆனால் அது இல்லை. அதனால் அதுக்கு பேர் மாயைன்னு பேர். அதுக்கு பேர் மாயை. இந்த மாயா இன்பத்தில் மூழ்கி இருக்கிறவங்க தான் பெண்கள். அது அந்த மாயையிலேருந்து வெளியே வரணும், அடுத்த பிறகு ஜாமலையாக பிறக்கணும், அதுக்கப்புறம் சிற்றின்பத்துலேருந்து வெளியே வரணும், அதுக்கப்புறமா அவங்க பேரின்ப பெ பிறப்பாக பிறக்கணும், அதுக்கப்புறமா நாயன்மார்களாகவோ ஆழ்வார்களாகவோ சித்தர்களாகவோ மகான்களாகவோ ஞானிகளாகவோ அவங்க வந்து தங்களை உயர்த்தி கொண்டு போய் இறைவனை அடையணும். இதுதான் அமைப்பு. ஸோ மாயா இன்பத்தில் இருக்கிற இவங்க மாயையில் இருக்கிறதுனால மாயைக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த சந்தோஷத்தை தான் பெருசாக நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அதெல்லாம் சந்தோஷம் கிடையாது. சிற்றின்பத்தை தான் நீங்கள் ஜெயிக்கணும். ஜெயிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறம் பேரின்பத்தை தொடணும். அறம் பொருள் இன்பம் வீடு, அறம் பொருள் இன்பம் வீடு. அறத்தோடு பொருளீட்டி அதன் வழியே இன்பம் நுகர்ந்து அதன் பின்பே வீடு பேறு பெற வேண்டும். இவ்வளோதான் நாலு படி. ஆக இந்த மாயையில் இருக்கிற அந்த பெண்கள் இந்த சின்ன சின்ன சந்தோஷத்துக்காக அற்ப சந்தோஷம்னு சொல்லக்கூடிய புடவை, நகை, சுற்றுலா, இது இந்த மாதிரி வெளியே போய் டெய்லி இதில் ஏன் நீங்கள் நிறைய டெக்னிக்கெலாம் வச்சுருப்பாங்க பெண்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். ஞாயிற்றுக்கிழமையில இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போகலான்னு சொல்லுவாங்க. அன்றாட வீட்டில் விளக்கேற்ற மாட்டாங்க, விளக்கேற்றுற பழக்கமே இருக்காது. ஆனால் வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போகணுன்னுவாங்க. ஏன் கோயிலுக்கு போகிறாங்க தெரியுங்களா? கோயிலுக்கு போய்ட்டு வரும்போது அப்படியே லேட் ஆகிடுச்சி, நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்லான்னுவாங்க. ஸோ வெளியே போகணும், சாப்பிட்ணும், ரெண்டு தான் அவங்களோட நோக்கம். அதுக்கு சாமி பேரை சொல்லி ஏமாற்றி கூட்டின்னு போவாங்க கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. ஸோ மாயையில் இருக்கிறவங்க அதுலேருந்து வெளியே வரணும். வரலைன்னா என்ன ஆகும்? வரலைன்னா என்ன ஆகும்? அதனால் யாராவது பாதிக்கப்பட்டால் அதனால் பாவம் வரும், கர்மா வினை. எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டு, எல்லா செயலுக்கும் கர்ம பலன் உண்டு. ஸோ நீங்கள் உடல் அப்படிங்கிறது உங்களோடதாக இருக்கலாம், சட்டம் அது உங்களோடதாக இருக்கலாம், சொல்லலாம். ஆனால் மனைவிங்கிற உரிமை இருக்குது. அந்த உரிமைக்குரியவர் அவங்க செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். செய்யலைன்னா உரிமையை மீ தர மறுத்தது காரணமாக, உரிமையை தர மறுத்த காரணத்துக்காக பாவம் சேரும். உடம்பை கையில் வச்சுக்கிட்டு, உடம்பை க நீங்கள் வச்சுக்கிட்டு அந்த உடம்பால் கொடுக்க வேண்டிய சந்தோஷத்தை கொடுக்கலனாக்கா அதனால் உங்களுக்கு பாவம் வரும், ப பெருத்த பெருத்த வியாதி வரும். பிற்காலத்தில் நோயாளியாக தான் படுத்த படுக்கையாக தான் இருக்கணும். இப்போ இவ்வளவும் நான் வந்து வந்தது எல்லாமே ஆண் கிளைண்ட்டு தான், வந்ததெல்லாம் ஆண்களாக வந்ததுனால நான் பெண்களுக்கு சொல்கிறேன். வராத சில பேர் இருப்பாங்க, பெண்கள் வர முடியாமல் கூட இருப்பாங்க. இதை அப்படியே மாற்றி எடுத்துங்க. பெண்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆண்கள் வந்து துரோகம் பண்ணாங்கன்னா வச்சுங்களேன், வராமல் இருந்தாங்கன்னா, அவங்க கேட்குறத தராமல் இருந்தால், அவங்கள சந்தோஷப்படுத்தாமல் இருந்தாங்கன்னா ஆண்களுக்கும் இந்த வியாதியெல்லாம் உண்டு, ஆண்களுக்கும் இந்த பாவம்லாம் கர்ம பலன்லாம் உண்டு. அதனால் தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு நம்ம வந்து சில பேர் நீங்கள் ஏதாவது தாயத்து செஞ்சு தருவீங்களா, இதுக்கு மனைவியை வசியம் பண்ணுறதுக்கு தாயத்து கேட்குறாங்க. தாயத்தை செஞ்சு தருவீங்களா, பூஜை ஏதாவது இருக்குதா, அது இருக்கா, இது இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறாங்க. புரிஞ்சுக்குங்க. ஞானம் இருந்ததுன்னா நம்ம பரிகாரமே தேவையில்லை. ஞானம் இருந்தால் பக்தியும் தேவையில்லை, பரிகாரமும் தேவை கிடையாது, தாயத்தும் தேவை கிடையாது, எதுவும் தேவை கிடையாது. புரிஞ்சுக்குங்க. ஆண்கள் நீங்கள் முதல்ல இந்த வீடியோ பாருங்கள். கட்டாயம் இந்த வீடியோ வந்து பெண்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உடம்பை வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ணாங்க, கொடுக்க மாட்டேன்னு வஞ்சனை பண்ணால் அது நோயாக போகும். பின்னாடி அந்த உடம்பு வந்து நோயால் புழுத்து போகும். ஜாக்கிரதைன்னு சொல்லி இந்த வீடியோ சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.